Friday Box நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் ஃபோர்டீன்த், அதாவது நாளைக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு படம் ரிலீஸ் ஆகுதுங்க. இந்த அஞ்சு படத்தில் என்னென்ன படம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, துல்கர் சல்மான் அவர்கள் நடித்த படம் வந்து பார்த்தோன்னா Kaantha அப்படின்ற படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, அது ஃபோர்டீன் தான் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் தேர்ட்டீன்த்து, அதாவது பதிமூணாம் தேதி இன்னைக்கே வந்து பார்த்தோங்கன்னா நிறைய இடத்துல வந்து நைட் ஷோ மட்டும் போடுறாங்க. அது எது கேட்டால் அப்படின்னா, இல்லை அது வந்து ஒரு ப்ரீ ஷோ அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. சரி ஓகே. ஆனால் நாளை காலையிலையும் வந்து ஷோ இருக்குது. இன்னைக்கு ஈவினிங், அதாவது பத்து மணிக்கு மேலேயும் எல்லா திரையரங்கிலும் சென்னையில் வந்து எல்லா திரையரங்கிலும் திரையிடப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஆனந்த்ராஜ் நடித்த படம் வந்து Madharas Mafia Company அப்படின்னு சொல்லிட்டு படம். அந்த படமும் வந்து பார்த்தோங்கன்னா நாளைக்கு, அதாவது நவம்பர் பதினாலு அன்னைக்கு தான் வந்து அந்த படமும் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா Dawood அப்படின்ற ஒரு திரைப்படம், அந்த படமும் வந்து நவம்பர் பதினாலு அன்னைக்கு தான் அந்த படமும் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Kinaru அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, அதாவது நவம்பர் பதினாலு அன்னைக்கு. இந்த படம் வந்து பார்த்தோம்னா சிறுவர்களை மையம் கொண்டு வந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்கள் என்னன்னா Autograph, அந்த படம் வந்து ரீ ரிலீஸ் வந்து ஆகுது நாளைக்கு, அதாவது நவம்பர் பதினாலு அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆகுது. அந்த படமும் வந்து எல்லாருமே வந்து ஆவலா இருக்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வருஷத்துக்கு பிறகு வந்து வருது. எல்லாருமே வந்து அந்த டைம்ல இருபத்தி ஓரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நீங்க படம் பார்த்தீங்களோ அதோட இந்த படம் வந்து பார்த்தோம்னா டிஐ கலர் கரெக்ஷனு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இது பண்ணி ரீரிலீஸ் வந்து ஆகுது. Autograph ரீரிலீஸ் படத்தோட சேர்த்து ஐந்து படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இதுல எந்தெந்த படம் வெற்றி படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாளை திரையரங்கு ரிலீஸுக்கு பிறகு நம்ம சந்திக்கலாம். நன்றி.